கேரளாவில் என்னென்ன ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும். அதில் முக்கியமான ஒன்று லாட்ரி. அந்த லாட்ரி தான் இப்போ வாங்க வந்திருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாகவே இது லாட்ரி கடைங்க தான். இங்கே மட்டும் இல்லைங்க, கேரளா ஃபுல்லாகவே ரோட்டோரமாகவும் சரி, இந்த மாதிரி கடையாகவும் சரி, ஃபுல்லாக லாட்ரி கடை தான். டெய்லி ஒரு கோடி பரிசு. ஒரு வழியாக மூணு கடை ஏறி நாலு சீட்டு வாங்கிட்டாங்க. நாலு சீட்டு, இன்றைக்கி ரெண்டு, நாளைக்கு ரெண்டு. இதோட ரிசல்ட்டை நான் உங்கள் வீடியோவோட எண்டில் என்னன்னு சொல்கிறேன், ஓகேவா? மக்களே, நம்ம ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலம்புழா டேமுக்கு போகிறதுக்கு முன்னாடி palakkad fort போயிட்டு போயிடலான்னு பார்க்குறோம். ஏன்னா இதுவும் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் தான் காட்டுது. சரி, அதையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம palakkad fort வந்துட்டோம். ஆனால் டிக்கெட் வந்து ஜிபே இல்லைன்ட்டாங்க. அதனால் ஒரு ஜூஸ் கடையில் ஒரு பைனாப்பிள் ஆர்டர் பண்ணி ஜிபே பண்ணி கேஷ் வாங்கிடலான் இருக்கோம். இங்கே ஃபோர்ட் மட்டும் இல்லாமல் வாட்டிகா கார்டன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். பாலக்காடு ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்குது. ஒரு வழியாக ஜூஸ் கடைக்காரன்ட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் கேஷ் வாங்கி டிக்கெட் வாங்கி உள்ளே வந்துட்டோம். உள்ளே வாங்க, எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குது, நம்ம வேலூர் கோட்டை மாதிரி இருக்கா இல்லை எப்படி இருக்குது, ஏதாவது வித்தியாசம் இருக்கா என்னென்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வேலூர் கோட்டை மாதிரி தான் இருக்கும் போல். அதே மாதிரி தான் பாறைக்கு நடுவில் சுற்றி வாட்ரு விட்றாங்க. ஆனால் வாட்டரெல்லாம் பாருங்களேன், ஃபுல் க்ளீனாக இருக்குல்ல. உண்மையிலே பாராட்டணும். க்ளீனாக க்ரீனிஷாக இருக்குங்க. ஆமெல்லாம் இருக்குங்க, தெரியுதா? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குங்க. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க இடத்த. எல்லா இடத்தையுமே சரி, இங்கேன்னு மட்டும் இல்லை, எல்லா இடத்தையுமே சரி நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளேஸுங்க. ஆனால் வாட்டரை பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. ஃபுல்லி க்ளீனுங்க, ஒரு டஸ்ட்டு கூட கண்ணில் தெரியல. ஆமாம், அங்கங்கே நிறையா இருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அழகாக இருக்குது, க்ளீனாக தெரியுது. வாட்ரு க்ளீனாக இருக்கனால நல்லா தெளிவாக தெரியுது. நிறையா ஆமை இருக்குது. பா, ஏகப்பட்ட ஆமை விட்ருக்காங்க. உங்களுக்கு வெயில் இருக்கனால உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆ, இப்போ தெரியுதுங்களா? இந்த கீழே பாருங்கள், சின்ன ஆமை பெரிய ஆமை எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். பரவாயில்ல, மலம்புழா டேம் போகலான்னு பார்த்தோம். கேப்பில் இது பக்கத்தில் இருந்தது, வந்துட்டோம். இப்போதான் டீப்பான அந்த ஃபோர்ட்டு பாறைக்குள்ளே உள்ளே போகிறோம். இன்சைடு இதுதான். இங்கெல்லாம் இங்கே பாருங்கள், நிறைய பேர் அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. கப்புள்ஸு, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே எடுக்கிறாங்க. நல்லா இருக்கு. ஆ பழங்காலத்து கற்கள். ஆனால் நம்ம ஊர் மாதிரி இந்த கல்வெட்டு மாதிரி இல்லை, சாதாரண கல் தான். அது சாதாரண கல்லுனா நல்லா ஸ்ட்ரென்த்தான கல், அந்த காலத்து கல். ஃபோட்டோட ஃபுல் டீட்டெயிலு, ஹிஸ்ட்ரி, விக்கிபீடியா எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். ஸ்கேன் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க. கோயில் மாதிரி கதை வச்சு உள்ளே என்ட்ரு ஆகுது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஓ, கோயில் தான் போலே, ஏதோ மந்திரம்லாம் சொல்கிற மாதிரி இருக்கு. ஆமாம், கோயில் தான் நினைக்கிறேன், கோயில் நினைக்கிறேன். சாமி கும்பிட்டு வந்து உள்ளே எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். இந்த மந்திரம் ஓதுனாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து ஜெய் ஆஞ்சநேயர் டெம்பிள். ஒரு சின்ன டெம்பிள் தான். போய் நம்மளும் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இது பூரா அப்படியே பார்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ள உள்ள அங்கங்கே லவர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் ஆன மாதிரி இருக்கும். இது இங்கே வர்றதுக்கான காரணம் ஒரு அமைதிக்காக தான் இங்கே வருவாங்க. மற்றபடி பெருசாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுக்க, ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ண, டைம் ஸ்பெண்ட் பண்ண, அந்த மாதிரி தான் இங்கே வருவாங்க. நல்லா ஃபுல்லாக ட்ரீஸ், செடி, நடுவில் இனிமையான காற்றோட அமைதியாக சாந்தமாக இருக்கிறதுக்கு palakkad fort கண்டிப்பாக வரலாம். ஆனால் இங்கே இருக்க மரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான மரமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அப்படியே ரொம்ப பெருசாக அதோட அடர்த்தி பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்கு அப்படியே கிளை கிளையாக போகுது. ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல் அடர்த்தியாக இருக்குது. அதுவும் ஏகப்பட்ட கிளையோட பிரியுது. நல்லா இருக்குது. இவ்வளோ மரங்கள் இருக்கனால தான் காற்று வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் ஃபுல்லாக பில்டிங்காக கட்டி காற்று கூட வரமாட்டேங்குது. நல்லா இருக்கு, சில்லுன்னு காற்றோட ஒரு வாக்கிங்.
முழுக்க முழுக்க இங்கே வெறும் ஃபோட்டோஸ்க்காகவும் ரீல்ஸ்க்காகவும் தான் வராங்க போல். ஏன்னா இங்கே பெருசாக சுற்றி பார்க்கலாம் ஒன்றும் இல்லை. அமைதிக்காக வரலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வரலாம். மற்றபடி பெருசாலாம் எதுவும் கிடையாது. ஃபோட்டோஸ் அண்டு ரீல்ஸ் எடுக்க ஒரு கரெக்டான ஸ்பாட்டுன்னு சொல்லுவேன். வாங்க, பார்க்காதவங்க ஒரு ஒரு டைம் பார்க்கலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஃபோர்ட்டை பார்த்து முடிக்கிறோம். ஒரு சின்னதாக ஒரு திடீர்னு ஒரு மலைங்க. அப்படியே எல்லோரும் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு அடுத்து அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபோர்ட் அவ்வளோதாங்க, பார்த்து முடிச்சாச்சு. ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, ஒரு டைம் பார்க்கலாம். ஒரு மனம் விட்டு பேசுறதுக்கு, ரிலாக்ஸ் எடுக்கிறதுக்கு சரியான பிளேஸு பாலக்காடு ஏரியாவில் palakkad fort.